வணக்கம். எனது பெயர் நித்யா. நான் திருச்சியில் வசிக்கிறேன். நான் ராவணனின் வீழ்ச்சி தர்மத்தின் வெற்றியா அதர்மத்தின் தோல்வியா என்ற தலைப்பை பற்றி பேச வந்துள்ளேன். முதலில் ராவணன் இலங்கை நாட்டின் மன்னன் ஆவார். அவர் இலங்கை நாட்டின் ஆட்சி செய்து வந்துள்ளார். அவர் மக்களை நல்ல முறையில் ஆட்சி செய்து வந்துள்ளார். அப்பொழுது ராவணனின் தங்கையான சூர்பனகை மூக்கு அறு அறுபட்டது. அதனை அறிந்த ராவணன் இதற்கு காரணம் யார் என்று கேட்டார். அதற்கு சூர்பனகையோ லக்ஷ்மணன் என்று கூறினார். அப்பொழுது அவர்களை பழிவாங்க வேண்டும் என்று எண்ணி சீதா பிராட்டியை எப்படியாவது சிறைப்பிடிக்க வேண்டும், அவளை அடைய வேண்டும் என்ற ஆணவத்துடன் கிளம்பினார். அதற்கு உதவியாக மாரீசனை உதவிக்கு எடுத்துக்கொண்டார். மாரீசனை மானாக மாற்றி சீதா பிராட்டியிடம் செல்லுமாறு அனுப்பி வைத்தார். அப்பொழுது சீதா பிராட்டி அதனை கண்டு மயங்கி மயங்கிய போது சீதா பிராட்டியை ராவணன் சிறைப்பிடித்து சென்றான். இங்கு ஆணவம் வென்றது. இரண்டாவதாக அவளை சிறைப்பிடித்து செல்லும் போது ஜடாயு பறவை அதை தடுத்தது. அப்பொழுதும் ஜடாயு பறவையின் ஒரு இறக்கையை வெட்டினார் ராவணன். அப்பவும் அதர்மமே வென்றது. பிறகு ராவணனின் தம்பியான விபீஷணனும் அண்ணா நீங்கள் செய்வது தவறு, அடுத்தவரின் மனைவியை சிறைப்பிடிக்க கூடாது என்று கூறியும் அப்பொழுதும் அவர் அதனை கேட்காமல் அதர்மத்தின் வழியே நடந்து வந்துள்ளார். பின் அங்கதன் அவையில் அங்கதன் கூறிய போது ராவணனிடம் இவ்வாறு செய்யாதீர்கள், அடுத்தவர் மனைவியை சிறைப்பிடிக்க கூடாது என்று கூறியும் அதனை கேட்காமல் ராவணன் சீதா பிராட்டியை விடுவிக்காமல் சிறையிலேயே வைத்திருந்தான். இங்கும் ஆணவமே வென்றது. பிறகு ராவணனின் மனைவியான மண்டோதரியும் மன்னா நீங்கள் செய்வது தவறு, அன்னையை விற்றுவிடுங்கள், அவர்கள் பாவம் என்று கூறிய போதும் அவரின் பேச்சை கேட்கவில்லை. அப்போதும் அதர்மமே வென்றது. பின் ராவணனின் தம்பியான கும்பகர்ணனும் ஆறு மாதங்கள் கழித்து தூங்கி எழுந்தவுடன் பார்த்த சீதா பிராட்டியை பார்த்தான். அப்பொழுது என்ன அண்ணா, இன்னும் சீதா பிராட்டியை நீங்கள் விடவில்லையா? அவர்கள் பாவம், இதனால் நமக்கு ஏதாவது தீங்கு விளைவு நேர்ந்துவிடும் என்று கூறிய போதும் அவர் அதனை கேட்காமல் ராவணன் சீதா பிராட்டியை விடவில்லை, சிறைப்பிடித்தே வைத்திருந்தார். இங்கும் அதர்மமே வென்றது. பின் ஜடாயு பறவையின் மூலமாக ராமன் சீதா இருக்கும் சீதா இலங்கையில் இருக்கிறார் என்று அறிந்தார். அப்பொழுது ராமன் சீதா பிராட்டியை காண்பதற்காக இலங்கை நகரத்திற்கு சென்றுள்ளார். அப்பொழுது ராவணன் ராமனை முதல் முறையாக சந்திக்கிறார். அப்போது ராமனை பார்த்து இவர் நாராயணா என்று எண்ணி இவரிடம் நாம் இறந்தால் நம் சாப விமோசனம் பெறலாம் என்று எண்ணினார். அப்பொழுது ராமனோ இன்று வேண்டாம், நான் சென்று வா, நாளை பார்க்கலாம் என்று கூறியவுடன் அதற்கு ரா ராவணனும் சென்று விட்டார். பின் அடுத்த நாள் வந்து இரண்டு பேரும் போரிட நின்றனர். அப்பொழுது ராமன் ஒரு அம்பை எய்தினான் ராவணன் மீது. அப்போது அவரின் தலை கீழே விழுந்தது. அது பத்து தலையாக மாறியது. அப்பொழுதுதான் ராவணனின் தம்பி விபீஷணன் ராமனிடம், அவர் அவருக்கு தலையில் நீங்கள் அம்பு எய்தினால் அவர் இறக்க மாட்டார், வயிற்றுக்கு கீழே அம்பை எய்யுங்கள், அப்பொழுதுதான் ராவணன் இறப்பார் என்று கூறியவுடன் ராமன் ராவணன் மீது வயிற்றின் அம்பை எய்தினான். அப்போது ராவணன் இறந்து விட்டான். இவ்வாறு பல இடங்களில் தர்ம அதர்மம் வென்றாலும் இறுதியில் தர்மமே வென்றது. நாம் இராமாயணத்தை படித்து தர்மத்தை கற்றுக்கொள்வோம். நம் வாழ்விலும் தர்மத்தின் வழியே நடப்போம். அனைவருக்கும் நன்றி.